பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். திரு சிம்ம மகேஸ்வரி மேம் ஒரு ரெண்டு ஜாதகத்துக்கு பொருத்தம் போட்டு எப்படியெல்லாம் குழப்பணுமோ குழப்பி ஒரு தெளிவு கிடைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு போட்டிருக்காங்க குழுவில் ஒரு ஆலோசனைக்காக. இதில் பதிவு கொடுத்த குருமார்களுக்கு மிகவும் நெஞ்சார்ந்த நன்றி. அப்போது மற்றவர்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம குழுவிலையும் கிட்டத்தட்ட எல்லாரும் வேண்டாம் அப்படிங்கிற கருத்து தான் ஒருமித்த கருத்து அதிகமாக இருந்தது. இதில் நான் வந்து இப்போது டைம் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறது கொஞ்சம் நேரமின்மை இருந்தாலும் உங்களுடைய பொருத்தத்தினுடைய விதிகளை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்போது நான் பார்க்கும் முறை, அதாவது நான் படித்த முறை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், நான் படித்த முறை என்பது பொருத்தத்தை பொறுத்தவரை காலபுருஷ தத்துவத்தில் உள்ள பஞ்சபூத தத்துவத்தில் உள்ள நட்சத்திரங்களினுடைய திசாபுத்தியினுடைய அடிப்படையில் கிரகங்கள் நட்சத்திரம் வாங்கிய சாரங்களினுடைய அடிப்படையில் காலபுருஷ தத்துவ கோட்பாடு ரீதியாகத்தான் நான் பொறுத்தெடுப்பேன். நீங்கள் எத்தனை விஷயங்கள் வந்து பண்ணினாலும் ஆனால் நான் எடுக்கிற விஷயம் அப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு பத்து நிமிஷத்தில் நானும் பொறுத்தெடுத்து கொடுத்துருவேன். ஆனாலும் நான் பார்க்கக்கூடிய ஒரு எளிமையான முறை அப்படின்னு எடுத்திங்கன்னா, படித்தது எத்தனையோ விதங்கள், ஆனால் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு ஒரு விஷயம் புரியும். நம்ம ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது நம்மளுடைய மைண்டுக்கு ஒரு சில விஷயங்கள் நம் காதில் வந்து ஒலிக்கும். நம்ம மைண்டு அதை அப்சர்வ் பண்ணும். அது என்ன அப்படின்னா, எனக்கு அதிகமாக நான் ஜோ அந்த பொருத்தங்களை எடுக்கும்போது எனக்கு தென்படுவது, லக்னம் மெயினாக ஆறு எட்டு வரக்கூடாது. லக்னம் ஆறு எட்டு வரக்கூடாது. அதற்கு ஒரு விதிவிலக்கு கேட்டாங்க அப்படின்னா நட்பு வீடாக இருந்தால் பொருத்தலாம் என்பது. இப்போது சிம்மமும் மீனமும் பொருத்தக்கூடாது, ஏன்னா ஆறு எட்டு. ஆனால் சூரியனும் குருவும் வேதகனுக்கு உண்டான கிரகம்தான். ஆனாலும் இவர்கள் இருவரும் ஒரு வகையில் நட்பு கிரகங்கள், நெருப்பு தத்துவத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றவர்கள். அதனால இவங்க சேர்றது ஆகாதோ தவிர ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது தான் அந்த நெருப்புக்கு உண்டான உஷ்ண சம்பந்தமான ப்ராப்ளங்களை தருமோ தவிர, இவங்க ரெண்டு பேரும் ஆறட்டா இருக்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு பேருமே ஜென்யூனான கௌரவமான கிரகங்கள். அப்போது ஒருத்தர் ஈகோ பார்க்குறாங்கன்னா இன்னொருத்தரும் ஈகோ பார்ப்பாங்க, சரியாக போயிடும். அதாவது லைஃப்பில் சொல்ல வரல, தான் இப்படி தான் வாழணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் நீட்னஸாக இருக்கணும், ட்ரெஸ் பண்ணணும், இப்படி தான் வந்து ஜென்யூனாக ட்ரெஸ் பண்ணணும்னு ஒருத்தர் நினச்சாங்கன்னா இன்னொருத்தரும் அப்படி தான் நினைப்பாங்க. இல்லை இல்லை நான் மாடர்னாக தான் போடுவேன் அப்படின்னு சுக்கிரனுடைய கோட்பாட்டுக்கு போயிடக்கூடாது. இங்கே ஆறு எட்டு இப்போ மீனத்துக்குன்னு எடுக்கும்போது துலாத்தை எடுக்கக்கூடாது. இந்த ஆறு எட்டு ஆகாது, ஆனால் அந்த ஆறு எட்டு ஆகும். இவ்வளோதான் கான்செப்ட். எது? சிம்மமும் மீனமும் பொருத்தலாம், ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி. ஆனால் இதே மீனமும் துலாமும் பொருத்த முடியாது, கோட்பாடு மாறும். ஏன்னா இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பும் நீரும் ஒன்றோடு ஒன்று சாட்டிஸ்ஃபைட் ஆயிரும், அணைஞ்சிரும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய காற்றும் நீரும்னா வறண்டு போயிடும், வத்தி போயிடும். இந்த ஒரு விஷயங்களும் அதனுடைய கோட்பாட்டுக்குள்ளே உள்ள வரும். இதெல்லாம் படிக்கிறதுக்கு தான். பார்க்குறதுக்கு அப்படிங்கும்போது நம்ம அந்த நட்புகளை எடுக்கும் பொழுதே அது ஓவரால் ஓகே ஆயிரும். லக்னம் ராசி மெயினாக லக்ன பொருத்தம் ராசி பொருத்தம் பார்த்தே ஆகணும். ஆறு எட்டுங்கிறது ஆ தவிர்க்கப்பட வேண்டியது. அதிலும் அதிலும் நட்பாக இருந்தால் ஒரு சில விதிவிலக்குகள் உண்டு. இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த தோஷங்கள் மெயினாக எடுக்கணும். அதில் என்னென்னா, நான் பார்த்த அனுபவத்தில் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் செவ்வாய் தோஷம்னு எடுக்கிற, இப்போ நீங்கள் செவ்வாயை மெயினாக திருமணத்திற்கு ராகு கேது செவ்வாய் மெயினாக எடுக்கிறாங்க. அப்போ ஏழு எட்டில் ரெண்டு ரெண்டு எட்டில் பாவகிரகங்கள் அதிகமாக இரு இருப்பின் அது களத்திர தோஷத்துக்கு வழிவகுக்கிறது. களத்திர தோஷமா இல்லை கலத்திர தோஷமா, அது ஒரு கான்செப்ட். அப்போது அந்த இடத்தை குரு பார்வையோ குருவினுடைய சேர்க்கையோ குரு பார்வையோ இருக்கும் பட்சத்துக்கு அந்த தோஷம் ஒரு வகையில் வந்து சரி சமமாக நல்லதும் கெட்டதும் கலந்து, அதாவது ஒரு கெடுதல் வந்தாலும் கூட அதை ஃபேஸ் பண்ணி போகிற அளவுக்கு அந்த நேரம் யாராவது ஒருத்தர் வந்து அதை அந்த குறையை சரி பண்ணி அந்த பிரச்சனையை ஓவரால் பண்ணி சமாதானப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை குரு பார்வை சுபகிரக பார்வை கொடுக்குது. இது ஒரு கான்செப்ட். அதுக்காக தோஷம்னே எடுத்துட முடியாது. இதுவும் விதி விலக்கில் ஒன்று. இன்னொரு விஷயம் இருக்குது. செவ்வாய் ராகு கேது நம்ம மெயினாக பார்க்குறோம் லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல அதுதான். இந்த ரெண்டாவது இடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் மட்டும் அந்த செவ்வாயினுடைய தோஷங்கள்னு எடுத்துட முடியாது. ஒரு செவ்வாய்க்கு இப்போ பெண்ணினுடைய செவ்வாய் ஆணினுடைய செவ்வாயை பார்த்தால் இந்த பெண் அந்த பையனை டாமினேஷன் செய்யும். பையனுடைய செவ்வாய் பெண்ணினுடைய செவ்வாயை பார்த்தால் அந்த பையன் இந்த பிள்ளைய டாமினேஷன் செய்வான். இது எட்டுக்கு ஒரு விதமான அடக்குமுறை இருக்கும், ஏழுக்கு ஒரு மாதிரி வசியம் இருக்கும், நாலுக்கு சொத்து ப்ராப்பர்ட்டி சொந்த பந்த ரீதியான ப்ராப்ளத்தில் இருக்கும், ரெண்டு ரெண்டு குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்னால இருக்கக்கூடிய டாமினேஷனாக இருக்கும். இந்த பார்வையில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் அந்த காரக பாவ பார்வையினுடைய ஆதிபத்திய ரீதியாக அழகாக எடுக்கலாம். அதில் பார்க்கும்போது நீங்கள் நீங்கள் கண்டினியூவாக ஜாதகம் இந்த பொருத்தமெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? இமீடியட்லாக ஒரு செகண்டில் ஒவ்வொரு செகண்டில் ஒவ்வொரு பார்த்துடலாம். அடுத்தது இந்த டாமினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம், சரி ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டும் பார்த்துக்கிட்டா அது இருக்குல்ல, பிள்ளையோட செவ்வாயும் பையனை பார்க்குது, பையனோட செவ்வாயும் பையனை பார்க்குது, பையனோட செவ்வாயும் பொண்ணை பார்க்குது அப்படின்னா ஈக்குவலான டாமினேஷன் இருக்கும். நீ என்னை மட்டம் தட்டுனா நானும் உன்னை மட்டம் தட்டுவேன், நீ என்னை பாராட்டுனா நானும் உன்னை பாராட்டுவேன், நீ என் மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கியோ அவ்வளோ லவ்வும் நானும் வச்சுருப்பேன். இவ்வளோதான் கான்செப்ட். நீ என் சொந்த பந்தத்தை எப்படி பார்க்குறியோ அப்படி நானும் உன் சொந்த பந்தத்தை பார்ப்பேன். இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். சரி, இந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக இந்த செவ்வாய் தோஷத்தில் உள்ளே போகணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ நீங்கள் செவ்வாய் தோஷத்தை எப்படி எப்படியோ எடுக்கிறீங்க. இப்போ ரெண்டு நாலு எட்டில் பன்னெண்டில் இருக்குது, சனியுடைய சேர்க்கை இருக்குது, ராகு இது சேர்க்கை இருக்குது, அது பரிகாரம், சுபகிரக பார்வை இருக்குது, பரிகாரம். அந்த தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் அது இருக்குதுன்னு சொல்கிறதா இல்லைன்னு சொல்கிறதா நீசமாயிடுச்சுன்னு சொல்கிறதா, இதெல்லாம் ஏகப்பட்ட குழப்பங்கள் நான் சந்திச்சுட்டு இருக்கேன். ஒரு ஜோசியர் வந்து அது பரிகாரங்கிறாங்க, தோதா இருக்கிறவனுக்கு தோதா சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இங் இங்கே வந்து எடுக்கும்போது இருந்தால் அதுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அந்த குணம் எப்படி வெளிப்படும்னு சொல்ல தெரியணும். சொல்கிறதுக்கு டைமும் இல்லை, கேட்குறதுக்கு அவங்க அமௌண்ட்டு கொடுக்குறதும் இல்லை. அவங்க கொடுக்குறது அந்த ஐம்பது ரூபா நூறுரூவா தான். அதுக்கு பொருத்தத்துக்கு அதிகபட்சமாக இப்போ நூறுரூவா அது நிற்கிது. அதுக்கு மேலே கொடுக்க யாரும் ரெடியாக இல்லை. அடுத்தது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செவ்வாயினுடைய தாற்பயம் இன்னொன்று இருக்குது. எப்படின்னா, நீங்கள் இப்போது சுபகிரக வீட்டில் இருக்கிற செவ்வாய், சுபகிரக வீடு அப்படின்னாலே சுக்கிரனும் குருவும் தான், வேற எந்த இடமும் சொல்ல முடியாது. சுக்கிரன் வீட்லேயும் செவ்வாய் குரு வீட்லேயும் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ஒரு விதமான, இன்னும் சொல்ல போனால் கடகத்துலையும் கடகத்தில் இன்னொரு மாதிரியான ஒரு விஷயம் வருது. ஆனால் இந்த சுக்கிரன் வீடு குரு வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்த்தீங்கன்னா அது தோஷமாக ஏழெட்டாகவே இருந்தாலும் கூட அந்த செவ்வாய் ஒரு நியாய தர்மம் பார்க்குது, நியாய தர்மம் பார்க்குது. ஒரு பாசக்கார செவ்வாயாக இருக்குது. அந்த கோபங்கள் ஆத்திரங்களை முட்டாள்தனமாக வெளிப்படுத்துவதில்லை. செவ்வாயே முட்டாள் தான், அந்த பாசத்தை முட்டாள்தனமாக வெளிப்படுத்துறதில்லை. அது ஒரு வச்சு பார்க்குது. அந்த கோபங்கள் இருந்தாலும் அந்த செவ்வாய் வச்சு பார்க்குது. ஆனால் இதே ஒரு நெருப்பு தத்துவத்தில் ஒரு ஒரு பகை பகை கிரக வீடுங்கிறத விட ஒரு பாவகிரக வீடுன்னு எடுத்துக்கலாம். பகை கிரக வீட்டை விட பாவகிரக வீடுன்னு எடுக்கிறது பெஸ்ட்டு. இந்த பாவகிரக வீட்டில் இருக்கிற செவ்வாய் உறவுகளை வைத்து பார்ப்பது இல்லை. பாவகிரக வீடுன்னா உங்களுக்கு தெரியும், மேச செவ்வாய்க்கும் விருச்சக செவ்வாய்த்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. மேச செவ்வாய் உறவுகளை வைத்து பார்க்கும், விருச்சக செவ்வாய் வைத்து பார்க்காது. அதே மாதிரி சிம்மத்தில் இருக்கிற செவ்வாயும் உறவுகளை உறவுகளால் ஒன்றும் ஏமாற்றப்படும், இல்லைன்னா உறவுகளை வெறுக்கும், உறவுகளை வைத்து பார்க்காது. அல்லது உறவுகளிடம் பேசும் பொழுது அது பகையாக ஈகோவாக நிற்கும். இவன்லாம் ஒரு ஆள், இவன் பெரிய இவன் பெரிய ஆளுன்னு வந்து சொல்லிட்டான் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த இடத்துல ஒரு டாமினேஷன் இருக்கும். இப்போது சனியினுடைய இரு வீடுகள் இதெல்லாமே பாவகிரக வீடுகள் தானே. அப்படி இப்படி ஒரு விஷயங்களும் இப்போ நான் ஏழு எட்டா இருந்தாலும் கூட இந்த சுபகிரக வீட்டில் இருக்கிற செவ்வாயை ஏற்றுக்குவேன் நான். சுபகிரக சேர்க்கை மட்டும் இல்லை, சுபகிரக இருக்க இருக்கிற வீட்டில் இருக்கிற செவ்வாயும் கூட அந்த உறவுகளுக்கு நம்ம பேசிட்டோம்னா உறவு கெட்டு போயிருங்கிற ஒரு ஒரு ஆதங்கத்தோடு அந்த வெளிப்படுத்தும் அந்த கோபத்தை. அது நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அப்போது இது இதை வந்து பிரித்து பார்க்க தெரியணும். செவ்வாயில் இவ்வளோ கேட்டகரி இருக்குது. நீங்கள் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் தோஷம், அதில் பாவகிரக வீடு, அதாவது ப பகை கிரக வீடு பாவகிரக வீடுங்கிறது ஒன்று. அடுத்தது யார் செவ்வாய் யாரை டாமினேஷன் செய்யுங்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லை, அந்த செவ்வாயினுடைய குணங்கள், அந்த பார்வைகள் இந்த இந்த குடும்பத்தின் மேல். ஏன்னா ஒரு ஏழாம் பாவங்கிறது ஆப்போசிட் பார்ட்டி, அந்த உறவுகளை நம்ம உறவுகள் எடுத்துக்கணும். அது ரொம்ப அந்யோன்யமாக போகிறாங்களா, பகையாக போகிறாங்களா, ஒட்டவே மாட்டான். ஒரு சிலர் பொண்டாட்டி சொந்த பந்தத்துக்குள்ள ஒட்டவே மாட்டான். பிள்ளையும் அப்படிதான், மாப்பிள்ளையோட சொந்த பந்தத்தை ஒட்டவே ஒட்டாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் காம்பினேஷனுக்கு அருமையாக எடுக்கலாம். ஒன்று, இது வந்து படித்துக்கொள்ள, பாடம் கற்றுக்கொள்ள மட்டுமே. பலனுக்கு அப்படி இமீடியட்ல பார்க்கும்போது அதை கண்டுபிடிக்க தெரியணும். இப்போ ராகு கேதுகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்க கொஞ்சம் வேலை செய்வாங்க. வேலை செய்வாங்க அப்படின்னா அந்த தசாநாதன்கள் தசா புத்திகள் வரும்போது அவங்க அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ண பார்ப்பாங்க, பிரச்சனைகளை யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அது கொஞ்சம் ஈவன் பண்ணி தான் ஆகணும், அந்த தசா புத்தியை எடுத்து தான் ஆகணும். அடுத்த கான்செப்ட் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நான் மெயினாக எடுக்கிறது நட்சத்திர கோட்பாட்டுகளில் நாலு எட்டு பன்னெண்டினுடைய திசா புத்தி வருகிறதா. ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது ஒரு விதம், நாலு எட்டு பன்னெண்டினுடைய தசா புத்தி பிள்ளைக்கு இருக்கா பையனுக்கு இருக்கா? பிள்ளைக்கு இருக்குங்க விடுங்க. இப்போ பிள்ளைக்கு இருக்குது, தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சனி திசை நடக்குது, அதுக்கப்புறம் புதன் திசை நடக்கும். கிட்டத்தட்ட பத்தொம்போதும் பதினேழும் முப்பத்தாறு வருஷம் நடக்கும். அப்போ பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்நாள் பூரா அந்த திசை நடந்து நாலு எட்டு பன்னெண்டுக்குண்டான திசை நடந்து தான் தீரும், ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் குடும்பாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி, தனத்தை சம்பாதிக்கணும், காசு பணம் சேர்த்தணும், குடும்பத்தை மேன்மைக்கு கொண்டு வரணுங்கிற தாக்கம் இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த ப்ராப்ளங்களும் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த பாவம்ங்கிறது ரெண்டு மூணு இண்டிகேட் பண்ணுது சனி, ஏழு பத்தை இண்டிகேட் பண்ணுது புதன். ஆனால் அவன் நாலு எட்டு பன்னெண்டுல வந்து நட்சத்திரமா பாவிச்சிருக்கிறான். அப்போ அந்த திசாநாதன் இந்த பிள்ளையை கஷ்டப்படுத்தியே தீரும். அது வந்து உறவுகளிடம் சொந்த பந்த சொத்துக்களை விட்டு வெளியேறி மீண்டும் இவர்கள் சம்பாதித்து மனுஷனா தான் ஒரு குடும்பமா காட்டுறதுக்கு வம்பாடுபடணும். நாலு உறவு சொத்து, வேற வழியே இல்லை. அப்போ அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு ஒரு ரெண்டு ஆறு பத்துக்கு உண்டான திசை, ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு உண்டான திசை நடந்ததுன்னா இந்த பொண்ணினுடைய தாக்கமும் வெறியும் அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அவனும் ஒரு சொத்துக்களை உருவாக்குவான், சொந்த பந்தத்தை உருவாக்குவான். ஆனா பையனுக்கும் நாலு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதுக பாவம், இந்த பக்கமும் மாட்டிக்கிட்டு அந்த பக்கமும் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுங்க. ஆதரவு ரெண்டு பக்கமுமே கிடைக்காது, அனாதை ஆயிருங்க ரெண்டும். அப்போ எதை பேசினாலும் பகை வரும், எந்த உறவுகளை பத்தி பேசினாலும் பகை வரும். யாருக்கிட்டையும் போய் ஒரு ஜாயிண்ட் அடிக்க முடியாது, பிரிச்சு வச்சிரும். இவங்களையே பிரிக்கும், இந்த குடும்பத்தையே பிரிக்கும். உறவுகள்ங்கிறது இரு பக்கமும் பிரிச்சு வச்சிருவாங்கப்பா புருஷன் பொண்டாட்டியே. அதே சமயம் நாலு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா இன்னொருத்தருக்கு மூணு ஏழு பதினொன்னுக்கு உண்டான திசை நடக்கும்போது இவன் ஜாலியா இருக்கணும்னு நினைப்பான், ரிஸ்கே இல்லாமல் சம்பாதிக்கணும்னு நினைப்பான். சா ஜாலியாக எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து வரட்டும், ஈஸியாக சம்பாதிக்கணும், அப்படியே கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பான் மூணு ஏழு பதினொன்று. ஆனால் இந்த இந்த அந்த பொண்ணோ பையனும், ஆனால் நாலு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான திசை, என்ன மனுஷன் நீ, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட ரோஷமே இல்லையா, மறுபடியும் மறுபடியும் அவங்கக்கிட்ட போகிற, அவங்க கொடுத்தா சரின்னு வாங்கிக்கிற, உனக்கு சோ அவங்க கூப்பிட்டு சோறு போடுறாங்கன்னா சோறு கிடச்சா போயிடுவியா, இப்படி வந்து அந்த அவங்க ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவங்க வந்து காயப்படுத்துவாங்க. அப்போது நாலு எட்டு பன்னெண்டு சொத்து உறவுகள்னா ரெண்டு ஆறு பத்து சப்போர்ட் பண்ணும். அந்த ஜெயிக்கிறதுக்கான மூமெண்ட்ஸ், அதுக்கான தன தனவிருத்தியை அந்த குடும்பத்தை நடத்தணுங்கிற கான்செப்டை கொடுக்கும். ஒன்று அஞ்சு ஒம்போதும் கொடுக்கும். ஆனால் மூணு ஏழு பதினொன்று கொடுக்கறது இல்லை நாலு எட்டு பன்னெண்டோட. அப்போ என்னன்னா அவன் அந்த ஆசையை, அந்த காமத்தை, அந்த சுகத்தை அவன் இழந்து நாளுக்கு வரும்போது தான் கிடைக்கும். ஆனால் அவன் இழக்க ரெடியாகவே இல்லையே, அப்புறம் எப்படி கிடக்கும்? இந்த பிள்ளை ஒரு பிரச்சனையில் ஒரு வேதனை, இப்போ அப்படி பேசிட்டாங்களே நம்ம மனுஷனை வாழணும்னு வேக வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இவன் போய் ஒரு ஜாலியாக பேசுவான், கடுப்பாகும்.
அல்லது அவன் அப்படி சீரியஸாக இருப்பான், இது போய் ஜாலியாக பேசும், அது விளையாட்டு விளையாட்டு பேசும். அப்போ ஏன் லூஸா நீ எல்லாம் அப்படின்னு பேசும் இது. அப்போ வந்து இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு விஷயம் அது புரிதல் இல்லை, புரிதல் இல்லாத நிலை. சரி, நம்மளால தான் ஜாலியாக இருக்க முடியல, நம்ம தலையெழுத்து தான், அவன் அந்த பிள்ளையாவது ஜாலியாக இருக்குது இருந்துட்டு போகுதுன்னு இவன் நினைக்க மாட்டான். இந்த பிள்ளையும் அப்படின்னு நினைக்காது. அவர் கஷ்டப்படுறாரு, நம்ம வந்து ஒரு குறும்புத்தனமாக போய் நம்ம பேசி இது பண்ணக்கூடாது, அது எப்பப்போ பா அப்பப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு இந்த பிள்ளையும் அதை நினைக்காது. ஈஸியாக அவனை வந்து ஜாலியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில் மொக்கையாய்க்கும். இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்குற விஷயங்கள். என்னை பொறுத்தவரை பொருத்தத்தில் அப்படிங்கிறது இந்த தோஷங்கள், செவ்வாயினுடைய தாக்கங்கள், உறவுகளை பலப்படுத்துவது, உறவுகளை பிரச்சனை செய்வது, ஒருவர் ஒருவர் ஒருவருக்கொருவரான காதலை வெளிப்படுத்துவது. இந்த செவ்வாய் கண்டிப்பாக அதை பார்க்கணும். அதை பார்க்குற விதம் தப்பாக பார்க்குறாங்க, அதான் அதான் பிரச்சனைங்க. இப்போ தோஷங்கள் எடுப்பது சுபகிரக பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம், சுபகிரக வீடு என்பதையும் பார்க்கணும். லக்னம் ராசி ஆறட்டா போவது, திசா புத்திகள் ஒன்று வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வேதகனுடைய திசா புத்திகளாக இருக்கக்கூடாது. காலப்பகைன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் வரக்கூடாது. இதை மீறி வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க சரி செஞ்சுக்குவாங்க. ஒருத்தருக்கு மாரகாதிபதி தசை, அட்டமாதிபதி தசை, ஒருத்தருக்கு மாரகாதிபதி தசை நடக்குதுன்னா இன்னொருத்தருக்கு அட்டமாதிபதி தசை நடந்தால் சிக்கல். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த திசாநாதனை எடுக்கும் போதே என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தருக்கு மாரகாதிபதி தசை நடக்குது, ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியோட தசை நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல அதுவும் வில்லங்கமாகும். இப்போ நீங்கள் ரிஷப லக்னத்திற்கு ஒருத்தருக்கு மூணாம் சந்திர தசை, ரிஷப லக்னம் ஒருத்தருக்கு சந்திர தசை நடந்துட்டு இருக்குது, இன்னொரு அந்த ஆப்போசிட்ல கல்யாணம் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு சனி திசை நடக்குது. அப்போது இங்கே ஜாதகத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு மாரகாதிபதியும் பாதகாதிபதியினுடைய திசை, அவங்க என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? அட்டமாதிபதி திசை நடந்து அடுத்து பாதகாதிபதி திசை, அவன் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவனை எப்படி உயிரோட வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? அவன் பூரண ஆயிலாக இருந்தால் கூட நித்திய கண்டமாக இருக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் தான் பார்க்கணும். இது அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயும் பார்க்கணும். இதுதான் என்னோட ரூலுங்க, எனக்கு தெரிந்த பொருத்தம் பார்க்கும் விதம். மகேஸ்வரி அம்மாவுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.